வணக்கம் நேயர்களே. திருமண நாட்களில் அல்லது திருமண கொண்டாட்டங்களில் இன்று வரை ஒலிக்கக்கூடிய ஒரு பாடல், கிட்டத்தட்ட 1998ஆம் ஆண்டு வெளியான பாடல், இன்றைக்கும் ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்பு. வெள்ளி விழாவை தாண்டி வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் என்றால் நெஞ்சினிலே நெஞ்சினிலே என்று ஆரம்பிக்கின்ற அழகான பாடல். 1998ஆம் ஆண்டு ஹிந்தி உலகில் ஜில்சே என்கின்ற திரைப்படத்திற்காக எழுதப்பட்ட பாடல். குல்சார் பாடல் எழுதியிருப்பார். ஜிலே ஜலே என்று ஆரம்பிக்கின்ற மாதிரி அந்த பாடல் இருக்கும். பிரீத்தி ஜிந்தா அந்த பாடலில் அறிமுகமாக இருக்கின்ற நடிகை. அதன் பிறகு மணிரத்னம் இசைப்பியலே ரஹ்மானுடைய இசையில் உயிரே என்ற திரைப்படத்திற்காக அந்த பாடலை நெஞ்சினிலே நெஞ்சினிலே என்று எழுதியிருப்பார். அந்த பாடல் இப்பொழுது ஒரு சரித்திர புகழ் வாய்ந்த பாடலாக மாறியிருப்பதாக அண்மையில் ஒரு பிரபல மொழிபெயர்ப்பாளர் ஒரு தன்னுடைய ஆய்வில் புத்தகத்தில் எழுதியிருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த பாடல் குல்சார் எழுதிய பாடல் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது நெஞ்சினிலே நெஞ்சினிலே என்று. தமிழ் திரைப்பட இயக்குனர் மணிரத்னம் உயிரே என்கின்ற திரைப்படத்தில் ஷாருக் கான் மற்றும் மனிஷா கொய்லாராவை வைத்து இயக்கிய படம் தான் உயிரே. அதில் நெஞ்சினிலே நெஞ்சினிலே பாடல் மிகவும் பிரபலமான பாடல். கிட்டத்தட்ட எந்த ஒரு வீடுகளில் திருமணம் நிகழ்ந்தாலும் இந்த பாடல் ஒலித்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் அந்த பாடலில் வருகின்ற வரிகள் ஒவ்வொன்றும் நாகரிகமானது. எந்த விதமான ஆபாசமும் அநாகரிகமும் அற்ற பாடல்களாக குல்சார் எழுதியிருப்பார். அந்தளவு பிரசித்தி பெற்ற பாடல். அந்த பாடல் ஒரு மணமகளின் வாழ்வில் எவ்வளவு தாக்கம் செலுத்தும், சிறப்பான முறையில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கும். அந்த பாடலை கேட்கின்ற பொழுது மணமகளின் மனதில் திருமணம் தொடர்பான ஒரு நினைவு அல்லது திருமணம் தொடர்பான ஒரு மகிழ்வான தருணங்கள் எவ்வாறு இருக்கும் என்றதை அழகாக உணர்த்திய பாடல் இந்த பாடல். இந்த பாடலை அற்புதமான முறையில் நடித்து வெளிப்படுத்தியிருப்பார் அறிமுக நடிகை பிரீத்தி ஜிந்தா. எனவே இந்த பாடல் 26 ஆண்டுகள் வெளிவந்திருக்கிறது. எனவே 26 ஆண்டுகள் ஆகியும் இந்த பாடல் வெளியாகி இன்றும் மக்கள் மனதில் நல்ல வரவேற்பை பெறுவதற்கு அந்த பாடல் ஒரு நாகரிகமான வரிகளை கொண்ட பாடலாக இருப்பதனால்தான் அது இவ்வளவு சாத்தியமாகியது என்று ஒரு கவிஞர் தன்னுடைய புத்தகத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறு பல பாடல்களை நாங்கள் சொல்லலாம். இன்றைக்கு பாருங்கள், இந்த பாடல்கள் வரிசையை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது உயிரே படத்தில் வந்த இந்த பாடல் நெஞ்சினிலே நெஞ்சினிலே, அது ஒரு ஹிந்தி படத்தில் தில்சே என்ற திரைப்படத்தில் வந்த பாடல் ஜில்லே ஜலே என்று ஆரம்பிக்கிற பாடல், அதைத்தான் இப்பொழுது ரீமேக்காக இங்கே கொண்டு வந்தார்கள். இதை தவிர எத்தனையோ பாடல்கள் இன்றைய பாருங்கள், ஒவ்வொரு வருடம் பிறக்கின்ற பொழுதும், புதிதாக வருடம் பிறக்கின்ற பொழுதும் எத்தனையோ பாடல்கள் இருந்தாலும் இன்றும் இசைஞானி இளையராஜாவினுடைய இசையில் பாலசுப்ரமணியம் பாடிய சகலகலாவல்லவன் திரைப்படத்தில் இடம்பெற்ற இளமை இதோ இதோ என்ற பாடலை தான் போடுவார்கள்.
புது வருஷம் பிறந்து விட்டாலே அந்த பாடலை தான் போடுவார்கள். ஆனால் புது வருடம் பிறக்கின்ற பொழுது போடக்கூடிய எத்தனையோ பாடல்கள் இருந்தாலும் முதல் தெரிவாக hi everybody wish you happy new year என்று ஆரம்பிக்கக்கூடிய இளமை இதோ இதோ பாடல் இடம் பிடிக்கும். அது அந்த பாடலின் தனிச்சிறப்பு. அதே போல என்னதான் பண்டிகைகள் வந்தாலும் தைப்பொங்கல் வந்தாலும் ஒரு நட்பு ரீதியிலான உறவை புலப்படுத்துகின்ற பாடல் என்றால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தமிழில், அதுபோல மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டி இணைந்து நடித்த தளபதி திரைப்படத்தில் இளையராஜா இசையமைத்த பாடல். என்ன பாடல்? காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கு இங்கு பஞ்சமில்லை. இந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஒலிக்கும். அதனுடைய சிறப்பு, எத்தனையோ பாடல்கள் நட்புக்கு இருந்தாலும், பொங்கல் தினத்தன்று எத்தனையோ பாடல்கள் வந்தாலும் காட்டுக்குயில் மனசுக்குள்ளே என்ற பாடல் இன்றைக்கும் முதலிடத்தை பிடிக்கின்ற பாடலாக இருக்கிறது. அதே போல ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் ஒவ்வொரு உறவுகளுக்கும் இன்று நாங்கள் பாடல்களை பார்க்கின்றோம். ஒரு திருமண நிகழ்வுக்கு அல்லது ஒரு பொதுவான நிகழ்வுக்கு ஒரு வரவேற்பு பாடலை பாட வேண்டும் என்றால் பாருங்கள், ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது, வணக்கம் பல முறை சொன்னேன், அந்த பாடல்கள் முதல் தெரிவாக இருக்கிறது. அதே போல ஒரு திருமணத்துக்கு வாழ்த்து பாடலை பாடப் போகிறோம் என்று சொன்னால் பாருங்கள், 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான். அதே போல பழைய பாடல்கள், கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை ஒன்றானது, இவ்வாறு ஓல்ட் is gold என்று சொல்வார்கள் இல்லையா? அந்த பழைய பாடல்கள் இன்றும் மக்கள் மனதில் நீங்காமல் இடம் பிடித்ததற்கு பிரதான காரணங்களாக அமைவது அந்த பாடல் வரிகள், நிகழ்வுகளுக்கு பொருத்தமான நாகரிகமான வரிகள், அந்த வரிகளை விளங்கக்கூடியவாறு அமைக்கப்பட்டிருக்கும் பின்னணி இசை, அந்த பாடலை பாடியவர்கள் உள்ளார்ந்த ரீதியாக அனுபவித்து பாடிய திறன், இவை யாவும் தான் மக்கள் மனதில் இந்த பாடல்களை முதல் தெரிவாக கொண்டு வருவதற்கு முக்கிய காரணங்கள் ஆகின்றன. இவ்வாறு பல சந்தர்ப்பங்களில் பல பாடல்களை பார்க்கலாம். எனவே அதே போல சாமி திரைப்படத்தில் ஒரு பாடல் இருக்கும், இதுதானா இதுதானா எதிர்பார்த்த நன்னாளும் இதுதானா. திருமண நாட்களில் ஒரு மணமகளின் நினைவுகளை, திருமணம் தொடர்பான ஆசைகளை வெளிக்கொண்டிருக்கின்ற பாடல். வரப்போகின்ற கணவன் எப்படியெல்லாம் தன்னுடன் சேர்ந்து ஒரு துணையாக இருக்க வேண்டும் என்று சமையலில் இருந்து உடுப்புடவைகள் துவைப்பதில் இருந்து எவ்வாறு தன்னுடன் பங்களிப்பு செய்ய வேண்டும் என்பதை புலப்படுத்துகின்ற நாகரிகமான வரியில் அமைந்த பாடல்கள். எனவே இந்த பாடல்கள் இன்றும் ஒலித்துக் கொண்டிருப்பதற்கு நாங்கள் மேற்பொழுது சொன்ன காரணங்கள் பலமாயிருக்கின்றன. இப்போது வருகின்ற பாடல்கள் பிழை என்றோ இசை பிழை என்றோ வரிகள் பிழை என்றோ கூறவில்லை. ஆனால் முக்கியத்துவப்படுத்தி பாடப்பட்ட இசையமைக்கப்பட்ட ஒவ்வொருவருடைய பங்களிப்பும் அபரிவிதமாக வெளிப்படுத்தப்பட்ட பாடல்களாக அவை அன்றைய காலத்தில் உருவாக்கப்பட்டிருந்தன.
அதுதான் இன்றைக்கும் அந்த பாடல்கள் ஒலிக்கின்றது. இன்றைக்கும் பாருங்கள், ஒரு பூப்புனித நீராட்டு விழா என்று சொல்லி சொன்னால் உடனே எங்களுக்கு ஞாபகம் வருகின்ற பாடல் என்ன? அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெற்றியிலே, இல்லையா? எத்தனை ஆண்டுகள் அந்த பாடல் வெளிவந்து. அதே போலதான் நாங்கள் பார்த்த உயிரே திரைப்பட பாடல் நெஞ்சினிலே நெஞ்சினிலே 1998ஆம் ஆண்டு வந்த பாடல். கிட்டத்தட்ட 25 வருடங்களை தாண்டி அந்த பாடல் இன்றும் நாங்கள் போடுகிறோம், ரசிக்கின்றோம். புதிதாக வந்த பாடல் போல் இருக்கிறது. அந்த அளவிற்கு அந்த பாடல்கள் முன்னிலை பெறுவதற்கு காரணங்கள் இவைகள் தான். எனவே ஒரு மனிதனுடைய படைப்பு ஆண்டுகள் பல கடந்தும் புதிய ஒரு பிறப்பாக ஒவ்வொரு காலத்தில் வருகின்ற ஒவ்வொரு ஜெனரேஷனுக்கும் இருக்க வேண்டும், ஒரு புதிய படைப்பாக இருக்க வேண்டும் என்பதற்கான எண்ணக்கருவை மனதில் வைத்து எங்கள் படைப்புகள் இருக்க வேண்டும். இன்று எத்தனையோ பக்தி பாடல்கள் புதிது புதிதாக வருகின்றன. ஆனால் ஆலயங்களில் போடப்படுகின்ற பக்தி பாடல்களை கேட்டால் எங்களுக்கு பக்தி பிரவாகம் ஏற்பட வேண்டும். இப்போ சில வேளைகளில் இந்து மதத்திலே ஆலயங்களில் பிள்ளையார் சொல்லி போட்டு ஒரு மணிக்கு ஒரு மணி அவன் ஆறு முகம் மாதிரி பல பாடல்கள் இன்றெல்லாம் பாருங்கள். எத்தனையோ ஈழத்திலும் சரி இந்தியாவிலும் சரி எத்தனையோ புதிய பாடல்கள் பக்தி பாடல்கள் என்று வருகிறது. ஆனால் அவை யாவும் எங்களுக்கு பக்தியை கொண்டு வரவில்லை, மாறாக எங்களை ஆட வைக்கின்றன. ஆட்டம் போட வைக்கின்ற தாளங்களும் பீட்ஸ் இல்லையா, பீட்டுகளும் அதற்கேற்றவாறான வடிவில் தான் ஏற்படுத்தப்படுகின்றன. ஏன்? அவர்கள் உருவாக்குகின்றவர்களுடைய சிந்தனை தங்களுடைய பாட்டு எல்லோரையும் ஆட வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களே அன்றி அதன் மூலமாக ஒரு பக்தி பிரவாகம் ஏற்பட வேண்டும் என்று யாரும் நினைப்பது இல்லை. பொதுவாக இலங்கையில் மட்டுமல்ல இந்தியாவிலும் சில இடங்களில் இதுதான் நிலைமையாக இருக்கிறது. பக்தி பாடல்கள் என்கின்ற பொழுது பக்தி என்பது முன்னிலை இருக்கிறது இல்லையா? அந்த பக்தி வரக்கூடிய மாதிரியான பாடல்கள் தான் பக்தி பாடல்கள். ஆலயங்களில் ஒரு பாடல் பாடுகின்ற பொழுது பக்தி வர வேண்டும். கண்ணை மூடி நாங்கள் கடவுளை கும்பிடுகின்ற பொழுது எங்கள் காதுகளில் அந்த பக்தி பாடல்கள் கேட்கின்ற பொழுது எங்கள் ஐம்புலன்களும் அடங்கி நாங்கள் இறைவனை சரணாகதியோடு வழிபடுகின்ற நிலையை தோற்றுவிப்பதுதான் பக்தி பாடல்கள். கையை எடுத்துவிட்டு அப்படியே திரும்பி பார்த்து அங்கே போய் நின்று ஆடுவது பக்தி பாடல்கள் அல்ல. அவதானம் செலுத்துவோம். சில பாடல்கள் இன்றைக்கும் நிலைத்து நிற்பதற்கு காரணம் நாங்கள் சொன்ன ஆரம்பத்தில் சொன்ன விடயங்கள் தான். அந்த நேரத்தில் மட்டும் அவை ஒன்று வந்துவிட்டது, அடுத்தது வரும் வரைக்கும் தான் அது பிரபலமாக இருக்கும். அடுத்தது வந்துவிட்டால் அது மறைந்துவிடும் என்றால் அது நல்ல பாடல்கள் இல்லை. இது ஒரு கவிஞன் சொன்ன விடயம், நான் சொல்லவில்லை. மீண்டும் சந்திப்பவர்களே, வணக்கம்.